கன்னியாகுமரியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட்டாக இருக்குது தான் இந்த thirparappu waterfalls. இந்த வீடியோவில் கன்னியாகுமரி nagercoil சுற்றி என்னென்னலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். சூப்பராக தண்ணி கொட்டுற thirparappu waterfalls, நல்ல ஹைட்டில் லொக்கேட்டாக இருக்கிற mathur thottipalam, கேரளா ஸ்டைலில் இருக்கிற padmanabhapuram palace சொல்லிட்டு நான் விசிட் பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி கன்னியாகுமரியில் என்னென்ன பிளேசஸ்லாம் போகலாம்னு சொல்லிட்டு நான் வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருப்பேன். Glass bridge, Thiruvalluvar statue, sunrise சொல்லிட்டு எல்லாமே பார்த்துருப்போம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ட்ரிப் பொறுத்த வரைக்கும் சென்னையிலேருந்து அனந்தபுரி எக்ஸ்பிரஸில் நான் குளித்துறை வரைக்கும் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு thirparappu waterfalls போகலாம்னு சொல்லிட்டு குளித்துறைக்கு நான் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணி வச்சிருந்தேன். இந்த ஃபால்ஸ்க்கு நாகர்கோயிலேருந்து கூட ஈஸியாக ரீச் பண்ணிக்கலாம். நான் நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் எதுன்னு பார்த்தேன். ஸோ மார்த்தாண்டம் பக்கத்தில் இருக்கிற இந்த குளித்துறை தான் வந்து காமிச்சிது. அதனால நான் குளித்துறைக்கு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணி இங்கேருந்து போகலாம்னு சொல்லி ட்ரை பண்ணேன். ரீசெண்டாக இந்த குளித்துறை ரயில்வே ஸ்டேஷனை ரெனோவேட் பண்ணி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டேஷன் பக்கத்துக்கு ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாகவே இருந்துச்சு. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் நடந்தோம் அப்படின்னா மார்த்தாண்டம் பஸ் ஸ்டாண்ட் வந்து நம்ம ரீச் பண்ணிடலாம். மார்த்தாண்டமில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சதுக்கப்புறம் அங்கேருந்து திற்பரப்பு ஃபால்ஸ்க்கு பஸ் ஏறணும். அதுக்கு ஃபஸ்ட்டு அங்கேருந்து குலசேகரம் போகிற ஒரு பஸ்ஸில் ஏறணும். டேரெக்டாக வந்து திற்பரப்பு ஃபால்ஸ்க்கு வந்து அடிக்கடி பஸ் கிடையாது. ஸோ குலசேகரம் நம்ம போயிட்டோம் அப்படின்னா அங்கேருந்து இன்னொரு பஸ்ஸோ ஷேர் ஆட்டோ பிடிச்சி ஈஸியாக ஃபால்ஸ் ரீச் பண்ணிடலாம்னு சொன்னாங்க. ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸில் வந்து நம்ம குலசேகரம் ரீச் பண்ணியாச்சு. அங்கேருந்து திற்பரப்பு ஃபால்ஸ்க்கு நம்ம பஸ்ஸில் தான் போகணும். இந்த பஸ் பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரியிலேருந்து thirparappu ஃபால்ஸ் வரைக்கும் ரன் ஆகுது. இந்த பஸ் ஒரு ஏழு ஏழரை மணி போல் கன்னியாகுமரியிலேருந்து கிளம்பும் அப்படின்னு நம்ம கண்டக்டர் சொன்னாங்க. ஸோ nagercoil வரதுக்கு ஒரு எட்டரை மணி கிட்ட ஆகிடும். சென்னையிலேருந்து வந்த அனந்தபுரி எக்ஸ்பிரஸில் nagercoil இறங்கியிருந்தாலுமே நம்ம இந்த பஸ்ஸில் தான் வந்து thirparappu ஃபால்ஸ் வர மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கிங்க, உங்களுக்கு எது வந்து ஈஸியாக கம்ஃபர்டபுளாக இருக்கோ ஸோ அங்கே இறங்கி நீங்கள் மாறி வந்துக்கலாம். அட்லீஸ்ட் குலசேகரம் ரீச் பண்ணுறோன்னா உங்களுக்கு அடிக்கடி பஸ்ஸோ ஷேர் ஆட்டோ இருக்கும். நீங்கள் அதை பேஸ் பண்ணி வந்து thirparappu ஃபால்ஸ் வந்து ரீச் பண்ணிடலாம். ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலில் குலசேகரம்லேருந்து thirparappu ஃபால்ஸ் வந்து நம்ம ரீச் பண்ணியாச்சு. பஸ் பொறுத்த வரைக்கும் மெயின் ரோட்லேயே இறக்கி விட்ருவாங்க. நம்ம அங்கே ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கும், அதில் ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்ட நடந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இந்த ஃபால்ஸ் பொறுத்த வரைக்கும் இதோட வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா பேச்சிப்பாறை டேம்லேருந்து வர தண்ணி தான் வந்து இங்கே வாட்டர் ஃப்ளோ வந்து ஆகும். ஃபால்ஸ்க்கு கொஞ்சம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா போட் கிளப்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருக்காங்க. இங்கே ஒரு கோயில், போட்டிங், அப்புறம் சில்ட்ரன்ஸ் பார்க் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு டைம் கிடைச்சா நீங்கள் போயிட்டு வாங்க. இது எல்லாமே வந்து அடிஷ்னல் காஸ்ட்டில் தான் வந்து போகிற மாதிரி இருக்கும். போட் கிளப் பக்கத்துலேயே ஆப்போசிட்டில் வெஹிக்கிள் பார்க்கிங் வச்சுருக்காங்க thirparappu ஃபால்ஸ்க்கானது. அதில் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக நடந்து போனோம் அப்படின்னா ஃபால்ஸோட என்ட்ரி பாயிண்ட் வந்து ரீச் பண்ணிடலாம். இந்த ஃபால்ஸ் பொறுத்த வரைக்கும் என்ட்ரி டிக்கெட்டாக ஒரு ஆளுக்கு பத்து ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. டிக்கெட்டை வாங்கிட்டு ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் நடந்து போனோம் அப்படின்னா நம்ம ஃபால்ஸ் இருக்கிற ஏரியாவுக்கு ரீச் பண்ணிடலாம். சுற்றிலும் க்ரீனரியாக பச்சை பசேல்னு இருக்கிற இந்த இடத்துக்கு நடுவில் வாட்டர் ஃபால்ஸ் விழுறதை பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த வாட்டர் ஃபால்ஸோட ஹைட்டு பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ஃபீட் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு ராக்ஸ்க்கு நடுவுலேருந்து விழுற மாதிரி இருக்கும். இந்த வாட்டர் ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு ஜென்ஸ்க்கு லேடிஸ்க்குன்னு சொல்லி தனித்தனியாக செப்பரேட் பண்ணி வச்சுருக்காங்க. சம்மர் தவிர மீதி எல்லா மாதமும் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் ஃபால்ஸில் தண்ணி ஃப்ளோ நல்லாவே இருக்கும். நீங்கள் சம்மர் டைமில் வந்தீங்கன்னா இன்கேஸ் ரெயின் இருந்துச்சு அப்படின்னா வந்து டேம்லேருந்து வர தண்ணி வந்து இங்கே வாட்டர் ஃப்ளோ இருக்கும். நான் இந்த வாட்டர் ஃபால்ஸ் விசிட் பண்ணது பார்த்தீங்கன்னா மே மாதம் தான் போயிருந்தேன். மே மாதம் நான் போனப்பே வந்து இந்த இடத்துல நல்லா சூப்பராக தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. thirparappu waterfalls உங்கள் லக்கேஜை சேஃப்டியாக வச்சுக்கிறதுக்கு லாக்கர் ரூம் ஃபெசிலிட்டியுமே இருக்குது. இதுக்கு ஒரு பேக்கை வைக்கிறதுக்கு முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்துலேயே வந்து லொக்கேட்டாக இருக்குது. ஸோ நம்ம லக்கேஜ்லாம் வச்சுட்டு இங்கே போய் குளிச்சுட்டு வரலாம். ட்ரெஸ் சேஞ்சுக்கான இடமே பார்த்தீங்கன்னா அந்த லாக்கர் ரூமுக்கு அப்படியே பின்னாடி லொக்கேட்டாக இருக்குது.
லாக்கர் ரூம் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லாக்கர்ஸ் இருக்குது. உங்களோட லக்கேஜ் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் லாக்கர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணியை டைவெர்ட் பண்ணி சின்னதாக ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி க்ரியேட் பண்ணி அதில் வந்து குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து வச்சுருக்காங்க. அந்த இடத்துல மோஸ்ட்டாக வந்து சில்ட்ரன்ஸ் அண்ட் லேடிஸ் மட்டும் தான் குளிக்கிறது மாதிரி வச்சுருக்காங்க. ஸ்விம்மிங் பூல் ஏரியா பக்கத்துலேயே சில்ட்ரன்ஸ் பார்க்னு ஒன்று வச்சுருக்காங்க. பட் எல்லாமே அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இருக்குது. எல்லாமே இப்போ தான் ரெனோவேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஃபால்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃபேமிலியாக வந்துட்டு போகிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா எல்லா டைப் ஆஃப் ஆடியன்ஸ்க்கும் வந்து கவர் பண்ணுற மாதிரி வந்து play area, water falls, swimming pool சொல்லி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட நாங்கள் ஃபால்ஸில் குளிச்சு என்ஜாய் பண்ணியாச்சு. என்னதான் டேம் தனியாக இருந்தாலுமே வாட்டர் ஃப்ளோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த இடத்துல பக்காவாக ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் எடுத்ததுக்கப்புறம் நம்ம வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து கிளம்புறதுக்கான நேரம் வந்தாச்சு. nagercoil பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக thirparappu waterfalls மிஸ் பண்ணாம போயிட்டு வாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட்டாக இருக்குது. ட்ராவல் பொறுத்த வரைக்கும் இங்கேருந்து nagercoil போகிறதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கிட்ட ஆகும். thirparappu waterfalls முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நான் வந்து nagercoil போயிட்டு அங்கேருந்து கன்னியாகுமரி போயிட்டேன். ஸோ கன்னியாகுமரியில் ஒரு ஒன் டே ஸ்பெண்ட் பண்ணதெல்லாம் ஆல்ரெடி வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருப்பேன். கன்னியாகுமரியில் முடிச்சதுக்கப்புறம் செகண்ட் டே என்னோடய ட்ராவல் பார்த்தீங்கன்னா nagercoil பக்கத்தில் சில இடத்த பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. செகண்ட் டே சுற்றி பார்க்கறதுக்கு nagercoil இருக்கிற என்னோடய ஃப்ரெண்டு கிட்ட பைக் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. குலசேகரம் ஏரியா பக்கத்தில் தான் நம்ம சில பிளேசஸ்லாம் சுற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் ரெண்டல் பைக்கோ இல்லை குரூப்பாக வந்தீங்கன்னா ஒரு ஆட்டோ பேசுனீங்கன்னா இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் வந்து சுற்றி காட்டிடுவாங்க. nagercoil டு மார்த்தாண்டம் ரூட்டில் தக்கலைன்ற ஒரு ஏரியாலேருந்து டைவெர்ட் ஆகி நம்ம இன்டீரியரில் கொஞ்சம் சுற்றி பார்க்க போகிறோம். இந்த இடத்துல ரூட்டு பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஏற்ற இறக்கமாகவும் சின்ன ரோட்டில் போகிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. போகிற வழியில் நிறைய ரப்பர் மரம், நிறைய விதமான தோட்டம்லாம் நம்ம பார்த்துட்டு போகிறப்ப ரொம்ப காமாகவும் பீஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நம்ம போகிற பிளேஸ் mathur thottipalam. கூகுள் மேப்பில் லொக்கேஷன் போட்டு பைக்கில் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சாச்சு. சில இடத்துல சந்துலலாம் போகிற மாதிரிலாம் இருந்துச்சு. அப்படி நம்ம மாத்தூர் தொட்டிப்பாலத்தோட ஆப்போசிட் லைனில் வந்து ஃபஸ்ட்டு ரீச் பண்ணியாச்சு. லொக்கேஷனில் மாத்தூர் தொட்டிப்பாலத்துக்கு கொஞ்சம் முன்னாடி ரெண்டு ரோடு டைவெர்ட் ஆச்சு. அதில் ஒரு ரோடில் வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்துட்டோம். பட் இன்னொரு ரோட்டில் வந்தால் தான் கரெக்டான ஸ்டார்டிங் பாயிண்ட் வர முடியும். நீர் பாசனத்துக்காக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணுறதுக்காக இந்த பிரிட்ஜை வந்து கட்டியிருக்காங்க. இந்தியா மட்டும் இல்லாமல் ஏசியாவில் இந்த பிரிட்ஜ் தான் மிகப்பெரிய ஒரு தொட்டிப்பாலம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் பைனாப்பிள் ரொம்பவே ஃபேமஸ். சீப்பாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து கிடைக்கும். பத்து ரூபாய்க்கு வந்து சின்ன கவரில் போட்டு விற்பாங்க. இல்லை நீங்கள் சிங்கிள் பைனாப்பிள் கூட வாங்கிக்கலாம், கம்மியான ப்ரைஸ்லேயே வந்து கொடுப்பாங்க. நம்ம ஆப்போசிட் சைடில் வந்ததுனால ஒரிஜினலாக என்ட்ரி ஆகிற பிளேஸ் நோக்கி நடக்க ஆரம்பிச்சாச்சு. அதுக்கு நமக்கு அந்த பாலத்துக்கு அடியிலே ஒரு வழி வச்சுருக்காங்க. அது மூலிமா நடந்து போய் வந்து நம்ம அந்த பாலத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட் ரீச் பண்ணிக்கலாம். வாக்கிங் பிரிட்ஜுமே கொஞ்சம் ஹைட்டான பிளேஸில் தான் லொக்கேட்டாக இருக்குது. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் ஒரு டவர் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த டவர் மூலிமா நம்ம வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து ரீச் பண்ணிடலாம். இந்த பிளேஸில் தான் வந்து கார்லாம் பார்க் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னொரு வழியில் வந்திருந்தோம் அப்படின்னா இங்கே தான் ரீச் பண்ணிப்போம்னு நினைக்கிறேன். தொட்டிப்பாலம் இருக்க ஏரியாலே சில்ட்ரன்ஸ் பார்க்கும் வச்சிருக்காங்க. ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டியுமே உள்ள அவைலபிளாக இருக்குது. சோஷியல் மீடியாஸில் இப்போ ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு வரதுனால இங்கே நிறைய பீப்புள்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனாலே டூரிசம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்காக நிறைய ரெனோவேஷன் ஒர்க்லாம் இங்கே போயிட்டு தான் இருக்குது. ஒரு சின்ன பிரிட்ஜுமே கட்டிட்டு இருக்காங்க. முப்பத்தஞ்சு மீட்டர் ஹைட்டில் நானூறு மீட்டர் லென்த்தில் இருக்கிற இந்த பிரிட்ஜை கீழேருந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக பிரம்மாண்டமாகவே இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்தில் சீஃப் மினிஸ்டர் காமராஜரால் திறக்கப்பட்டதான் இந்த பிரிட்ஜ். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு பில்லர்ஸ் இருக்குது இந்த பிரிட்ஜை தாங்கிட்டு நிற்கிறதுக்கு.
கீழே ஒரு வாட்டர் ஃப்ளோ இருக்குது, அங்கே நிறைய பேர் வந்து குளிச்சுட்டுமே இருக்காங்க. நம்ம பிரிட்ஜோட என்ட்ரி பாயிண்ட் போகிறதுக்காக ஸ்டெப்ஸ் இறங்கி வந்த மாதிரி அகைன் ஸ்டெப்ஸ் கொஞ்சம் தூரம் ஏறி தான் மேலே போகிற மாதிரி இருக்கும். இந்த பிரிட்ஜில் நடந்து போகிறதுக்கு காலையில் ஏழு மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணி வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. இதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் நாங்கள் போனப்போ எதுவும் வாங்கலை, இல்லை நாங்கள் எதுவும் மிஸ் பண்ணிட்டோமான்னு தெரியல. பிரிட்ஜை பொறுத்த வரைக்கும் வாட்டர் ஃப்ளோ ஆகிறதுக்கான ஒரு இடமும் சின்னதாக நடந்து போகிறதுக்கான ஒரு ஸ்பேஸுமே கொடுத்துருக்காங்க. இந்த பிரிட்ஜில் நடந்து போகிறதே ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. சுற்றிலும் மலைத்தொடருக்கு நடுவில் தென்னை மரம் ஹைட்டில் இருக்கிற இந்த பிரிட்ஜை நம்ம மேலேருந்து பார்க்குறதுக்கு ஒரு ஏரியல் வியூ சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் மான்சூன் டைம் வந்தீங்கன்னா இந்த இடம் இன்னுமே அழகாக தெரிஞ்சிருக்கும். நாங்கள் சம்மரில் வந்தனால ஓரளவுக்கு கொஞ்சம் வெயிலோட தாக்கம் இருக்கத்தான் செஞ்சிச்சு. பட் இருந்தாலுமே ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு. இவ்வளோ ஹைட்லேருந்து சுற்றிலும் பச்சை பசேல்னு இருக்க ஏரியாவை பார்க்குறதும் கீழே வாட்டர் ஃப்ளோ போகிறதும் பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நடந்து போகிறதுக்கு இந்த பிரிட்ஜில் ஒன் வே தான் அலோவ் பண்ணுறாங்க. ரிட்டன் நீங்கள் வந்து கீழே நம்ம முன்னாடி எப்படி வந்தோமோ அதே மாதிரி தான் நடந்து வர மாதிரி இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான வியூவில் ரிலாக்ஸ் பண்ணி போகிறதுக்கு இந்த mathur thottipalam ஒரு சூப்பரான பிளேஸாகவே இருக்கும். நீங்கள் kanyakumari nagercoil பக்கம் போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் போய் பார்த்துட்டு வாங்க. மாத்தூர் தொட்டிப்பாலத்துலேருந்து அகைன் நம்ம தக்கலை நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இங்கே நம்ம padmanabhapuram palace வந்து போக போகிறோம். இந்த பேலஸ் பொறுத்த வரைக்கும் என்னதான் தமிழ்நாட்டில் லொக்கேட்டாக இருந்தாலும் இதை வந்து கேரளா கவர்மெண்ட் தான் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வராங்க. மன்னராட்சி இருந்தப்போ ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு வரைக்கும் இந்த இடம் தான் வந்து கேபிட்டலாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் திருவனந்தபுரத்தை வந்து கேபிட்டலாக வந்து மாற்றிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல பேலஸ் ஏரியா, மியூசியம் ஏரியா சொல்லிட்டு ரெண்டு வச்சுருக்காங்க. இந்த பேலஸ்க்கு தனியாக என்ட்ரி ஃபீஸ் இருக்குது. இதில் நம்ம போகிறதுக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க இந்தியன்ஸ்க்கு. அண்ட் நீங்கள் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் இருக்குன்னா எக்ஸ்ட்ரா வந்து பேமெண்ட் பண்ணிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். நம்ம ஒரு மொபைலுக்கு பேமெண்ட் சொல்லி டிக்கெட் எடுத்து வச்சாச்சு. இங்கே பேலஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்லிப்பர்ஸ்லாம் தனியாக வெளியே வச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கும் தனியாக ஒரு கவுண்டர் வச்சுருக்காங்க. உங்கள் பேக்குமே நீங்கள் வச்சுக்கலாம். பேலஸை வெளியேருந்து பார்க்கும்போது நல்லா தெரியும். ட்ரெடிஷ்னலாக கேரளா ஸ்டைலில் கட்டியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மரத்தை யூஸ் பண்ணி கட்டின மாதிரி வந்து வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம பார்க்க தான் டைனிங் ஹால். இந்த டைனிங் ஹாலில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கு மேலே வந்து ஒரே டைம் வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஃபெசிலிட்டேட் பண்ணி வச்சிருக்காங்க. எல்லா பேலஸில் இருக்கிற மாதிரி அரச குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே தனித்தனியாக ரூம்ஸ்லாம் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறரை ஏக்கரில் இருக்கிற இந்த பேலஸ் அதோட காம்பவுண்ட் வால் மட்டுமே வந்து நூற்றி எண்பது ஏக்கர் கிட்ட இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் இங்கே கேன்டீன் ஃபெசிலிட்டியுமே இருக்குது. அந்த கேன்டீனோட பில்டிங்குமே பாருங்கள், கேரளா ஸ்டைலில் சூப்பராக கட்டியிருக்காங்க. கேரளா ஸ்டைல் ட்ரெடிஷ்னல் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு பக்கமான ஸ்பாட்டாக இருக்கும் இந்த padmanabhapuram palace. பேலஸ் சுற்றி பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துல ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஆகிடுச்சு. எல்லாம் முடிச்சுட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நாங்கள் நெக்ஸ்ட் பிளேஸ் மூவ் ஆக ஆரம்பிச்சாச்சு. நெக்ஸ்ட் நான் போன பிளேஸ் பார்த்தீங்கன்னா udayagiri fort. Udayagiri fort பொறுத்த வரைக்கும் அரசர் காலத்தில் பதினேழாம் செஞ்சுரியில் கட்டப்பட்டிருக்கு. லேட்டராக பார்த்தீங்கன்னா டச் ஜென்ரல் வந்து இந்த இடத்த கேப்சர் பண்ணி இங்கே ஆர்மி ட்ரைனிங்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டச் ஜென்ரல் இறக்குற வரைக்கும் இந்த ஃபோர்ட்லேயே தான் இருந்திருக்காரு. அவருடைய சமாதியுமே வந்து இதுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ இந்த ஃபோர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்டரிக்காக பெருசாக இல்லைனாலும் ஒரு பயோடைவர்சிட்டி பார்க்காக மாற்றிருக்காங்க. இது தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து நமக்கு தேர்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த ஃபோர்ட்குள்ளேயே சின்னதாக ஒரு போட்டிங் ஏரியா மாதிரி வச்சுருக்காங்க. பட் அது சுத்தமாக எதுவும் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் ரொம்ப காலமாக வந்து இயங்காத மாதிரி தான் வந்து வச்சுருக்காங்க.
இந்த ஃபோர்ட்டுக்குள்ளே சின்ன சின்ன அனிமல்ஸ்லாம் வளர்த்துட்டு இருக்காங்க. முயல் நம்மளால் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் மயில்லாம் வந்து நம்மளால் பக்கத்துலேயே பார்க்க முடியும். விதவிதமான மான் கூட்டத்துலையும் நம்மளால் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட கிண்டி நேஷ்னல் பார்க் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் இது வந்து ரொம்பவே சின்னதாக தான் இருந்துச்சு. மற்றபடி ஒரு பீஸ்ஃபுல்லான வந்து ஒரு இடமா தான் இருந்துச்சு. ஒரு பத்து நிமிஷம் காமனாக தான் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நாங்கள் மூவ் ஆக ஆரம்பிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வள்ளிச்சுனின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டர் ஃபால்ஸ் போகலாம்னு பார்த்தோம். பட் நாங்கள் போனப்போ கூகுள் மேப் லொக்கேஷன் வந்து ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போய் தான் காமிச்சிது. அதனால நாங்கள் அது போகாமல் நெக்ஸ்ட் நாங்கள் வந்து ரிட்டர்ன் வர ஆரம்பிச்சாச்சு. ஓவராலாக அந்த nagercoil சுற்றி இருக்கிற இடத்தோட அழகே பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நல்லா வெஸ்டர்ன் காட்ஸ்க்கு நடுவில் பச்சை பசேல்னு மரங்கள், செடிகள், தோப்புகள்னு சொல்லி பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. இதோட என்னோட two days Kanyakumari Nagercoil trip வந்து முடிவுக்கு வருது. nagercoil சுற்றிலும் நேச்சுரலான பிளேசஸ்லாம் பார்த்தது ரொம்பவே சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. nagercoil ஜங்ஷன்லேருந்து என்னோட ரிட்டர்ன் ஜர்னி நான் பிளான் பண்ணி வச்சிருந்தேன். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.